Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் லீவுக்கு அப்புறம் குழந்தைகள் எல்லாமே வந்து ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க. புது ட்ரெஸ்ஸு, பேனா, புக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக போயிருப்பாங்க. அதே மாதிரி சின்ன பசங்க, இப்போ புதுசாக சேர்த்துருக்க பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அடம் பிடிச்சி அழுதுட்டு போகிற பசங்களும் இருந்திருப்பாங்க. பசங்க மட்டுமாங்க, அம்மாக்களும் அழுகிற அம்மாக்கள் எத்தனையோ பேர் இருந்திருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் நடந்துக்கிட்டே இருக்கிறது. இருந்தாலும் ஒரு நல்ல காரியத்துக்கு தானே அப்படின்ட்டு அப்படி பழக்கப்படுத்திக்க வேண்டியது தான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்ல வெயிலுங்க. அதுவும் ஒரு வகையில் சந்தோஷம். School திறக்கும் போது இந்த மாதிரி வெயில் அடித்தா நல்லாயிருக்கும். இல்லைன்னா மழைனா எல்லாருக்குமே கஷ்டம் இல்லைங்களா? இங்கே நல்ல வெயில், அதுவும் தொடர் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி வந்து School வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா டவுட்டு கூட இருந்துச்சு. ஏன்னா ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் அப்படின்னு மாறி மாறி இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்ல வெயில், தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு ஒரு நாள் வெயில் அடித்தா எவ்வளோ வேலை இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி கொஞ்சம் வேலை ஆயிடுச்சு. இந்த பூவை பார்த்திங்கன்னா நான் காலையிலே பார்த்துட்டேன். ஆனால் வீடியோ எடுக்க முடியலை. அதனால தான் இப்போ இல்லை, கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் மத்தியானம் வாக்கில். இந்த ரெயின் லில்லி ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்களேன். அப்படியே பச்சைக்கும் அந்த பிங்க் கலருக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். எல்லாத்துலேயும் ஆறு இதழ் இருக்குது. இதில் மட்டும் பாருங்களேன் ஏழு இதழ் இருக்குது. நான் பெருசாக கவனிச்சதில்லை. நிறையா பூத்தாலும் நான் இந்த மாதிரி இதழ்களை வந்து எண்ணி பார்த்ததில்ல. இன்றைக்கி கவனிக்கும் போது ஒன்றில் மட்டும்தாங்க ஏழு இதழ் இருக்குது. யாருக்காவது தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். School திறந்தோடனே பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன ஞாபகம் வரும்னா புது புஸ்தகத்தோட வாசனையும் அந்த பேனாவோட வாசனை, ரப்பரோட வாசனைலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.